குறிப்பாக அனுரவினுடைய அரசு இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் குறிப்பிட்ட விடயங்களுக்கு முரணாக பல இடங்களில் செயற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், வரி தொடர்பாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. வித்ஹோல்டிங் டேக்ஸ் பத்து வீதம் வரை அதிகரித்திருக்கின்றார்கள். அதாவது பிடித்து வைத்தல் வரி, வங்கியிலே நிலையான வைப்புகளிலிருந்து படப்ப பெறப்படுகின்ற வட்டி வீதங்களுக்கு அறவிடப்படுகின்ற ஒரு வட்டி, அதாவது வரி, வட்டி வீதத்தின் மேல் அறவிடப்படுகின்ற ஒரு வரி. இது ஒரு மோசமான வரி. ஏனென்றால் நீண்ட காலமாக சேமிப்பில் ஈடுபடுகின்ற மக்கள் தங்களது அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்காக வைத்திருக்கின்ற பணங்களில் இருந்து மேலதிகமான வட்டித் தொகையை அறவிடுவது மிகவும் பாதகமான ஒரு செயல். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே வெறும் ஐந்து வீதமாக ரணில் விக்ரமசிங்கவால் அறிமுகப்படுத்தப்படப்பட்டிருந்த இந்த வட்டி, இந்த வரி நீக்கப்பட வேண்டும் என்று பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இருந்த பொழுதிலும் அது நீக்கப்படாமல் இன்று மேலும் ஐந்து வீதத்தால் அதிகரித்து மொத்தமாக பத்து வீதமாக இந்த வரி மாற்றப்பட்டிருக்கின்றது. இதே சமயத்தில் இலங்கையில் இயங்குகின்ற கசினோக்கள் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து பில்லியனுக்கு மேற்பட்ட வரியினை செலுத்த வேண்டியிருக்கின்றது, இன்னும் செலுத்தாமல் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பணக்காரர்களை, செல்வந்தர்களை இலகுவாக நகர விட்டுவிட்டு அப்பாவி மக்கள் மேல் வரிகளையும் சுமைகளையும் செலுத்துவது இந்த நாட்டினுடைய தொடர்ச்சியான ஒரு போக்காக இருந்திருக்கின்றது. இந்த போக்கை நாங்கள் வெகு காலமாக கண்டித்து வருகின்றோம். செல்வந்தர்களுக்கான சலுகைகளையும் அடித்தட்டு மக்களை பாதிப்புக்குட்படுத்துகின்ற வரிகளையும் நாங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மிக நீண்ட காலமாக நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த நேர்மையற்ற முறை சாராத வரிகள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்களினுடைய அன்றாட வாழ்க்கை அவர்களுக்கு சுமூகமாக கொண்டு செல்வதற்கு ஒரு போதிய அளவிலான வருமானம் அவர்களை நோக்கி செல்லும் என்பதை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் சில நாட்களுக்கு முன் யாழ் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அங்கு இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு சட்டவிரோதமாக சுண்ணக்கல் அகலப்பட்டு அது சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்படுவதாக வீதியிலே ஒரு வாகனத்தை மறித்து பின்னர் போலீசாருக்கு அழைப்பை விடுத்த ஒரு விடயம் பரவலாக பேசப்பட்டது. இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இது ஒரு நகைச்சுவையான வேலையாக தெரிகின்றது. என்ன காரணம் என்றால், ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை கொண்ட அரசு தனக்கு கீழ் இயங்குகின்ற திணைக்களங்கள் போலீசாரை வைத்து செய்ய வேண்டிய ஒரு வேலை, அதாவது சுண்ணக்கல் அகலப்பட்டு அது சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்டால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய திணைக்களங்களும் இந்த அரசும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள். எனவே பொறுப்பு கூற வேண்டியவர்களே அதனை பிடிப்பது என்பது மிகவும் மிகவும் ஒரு மோசமான செயற்பாடு. எனவே அவர்களுடைய அரச இயந்திரம் சரியான முறையில் செயற்படவில்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டும். யாரெல்லாம் இதற்கு பொறுப்பானவர்கள்? ஒரு இடத்தில் சட்டவிரோதமாக ஒரு விடயம் இடம்பெறுகின்றது என்றால் அந்த இடத்தில் இருக்கின்ற போலீசார் அதனை ஏன் கவனிக்கவில்லை? ஏன் அங்கிருக்கின்ற திணைக்களங்கள் கவனிக்கவில்லை? ஏன் சுற்றுப்பா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகாரிகள் கவனிக்கவில்லை என்ற கேள்விகளை தான் முதலில் கேட்க வேண்டும். இந்த திணைக்களங்கள், போலீசார், அதிகாரிகள் அனைவருமே அனுரவினுடைய அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்றார்கள். இதனை தலைமை தாங்குகின்றதுதான் இந்த அரசினுடைய வேலை. எதிர்க்கட்சியோ அல்லது சாதாரண செயற்பாட்டாளர்களோ செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆளும் தரப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்வது அவர்களுடைய குற்றச்சாட்டை குற்றத்தை அவர்கள் பிடிப்பது போன்றுதான் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய பொறிமுறை தொடர்பாக நாங்கள் மிக நீண்ட காலமாக உரையாடுகின்றோம். இந்த பொறிமுறையை சரியான முறையில் மாற்றாவிட்டால், இந்த பொறிமுறை மக்களுக்கு சாதகமாக இயங்காமல் விட்டால் இந்த நாட்டில் எதுவுமே சரியாக இருக்காது. எனவே பொறிமுறையை முதலில் சரி செய்ய வேண்டும். பொறிமுறையை சரி செய்யாமல் ஒவ்வொரு விடயங்களிலும் நீங்கள் போலீசாரின் வேலையை கையில் எடுப்பது எத்தனை தூரம் சாத்தியப்படும்? இதெல்லாம் மக்கள் மத்தியிலே ஒரு குறுகிய கால செல்வாக்கை ஏற்படுத்துவதற்கும் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் என்று கூறுவார்கள், இந்த மாதிரி விடயங்களுக்கும் தான் சாத்தியப்படுமே ஒழிய நீண்டகால திட்டங்களுக்கும் நீண்டகால அபிவிருத்திக்கும் ஒரு நிலைத்து நிற்கின்ற அரசியல் ஸ்திரத்தன்மைக்கும் இது உதவாது என்பதை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். அதே போல தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருவது, அனுரவினுடைய அரசு இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்க முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என உறுதியளித்திருந்தது. அதேபோல் மிகுதியாக இருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என உறுதியளித்திருந்தது. ஆனால் இன்று வரை எதுவுமே இடம்பெறவில்லை. அவருடைய உறவினர்கள் மிகவும் ஆவலாக அவர்களது விடுதலையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இதற்கு மேலும் இதனை இழுத்தடிக்காமல் அவர்களுடைய விடுதலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.